அனைவருக்கும் வணக்கம். நுட்பம் இணையம் வாசகர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இப்பொழுது கவிஞர் வெய்யில் அவர்களின் கவிதை அடிகளோடு சற்று நேரம் இணைந்திருப்போம். வாட்ஸ்அப் ஒலியை ஊதி அணைத்துவிட்டு உறங்கப் போய்விட்டாய். மறதியாக விட்டுப்போன உன் கைப்பையைப் போல கிடக்கிறது இரவு. அதன் ஜிப்பை திறந்து திறந்து மூடுகிறேன். அர்த்தமின்மையை பொருள் கொள்வது போல, சலிப்பான ஒரு வழிபாட்டுச் சடங்கைப் போல, மயக்கமூட்டும் பாலுந்த விளையாட்டைப் போல, மனப்பிறழ்வின் இதழ்களை வலிந்து திறப்பதைப் போல, நீயின்றி செய்வதற்கு ஒன்றுமில்லை. தொடுதிரையில் வெளி பிறழ்ந்து காலம் திகைக்கிறது நங்காய். குறுக்கும் நெடுக்குமாய் நேசத்தின் மின்னலைகள் ரீங்கரிக்கின்றன எங்கும். மெய்நிகர் உலகின் சாளரங்கள் கலிமர்மம் போன்றவை அல்லவா? அதன் வழியேதான் உன் கருப்பையை கண்டடைந்தேன். அதன் வழியேதான் பிசாசுகளிடம் இரத்தத்தின் மொழியை கற்கிறேன். ஒரே ஒரு கவிதை உன் அந்தரங்கத்தில் நீ விரும்பி பொறித்து கொள்ளும்படியாக. பிறகெனக்கு இங்கென்ன வேலை? ஓர் அழைப்பு, அது எங்கிருந்தும் வரலாம். வீழ்வதற்கு முன்பாக ஒரு நட்சத்திரம் கொஞ்சம் பேச விரும்பலாம். அப்படித்தான் என்னுள் நீ வந்தாய். நானோ இதயங்களை காதலித்து சலிப்புற்றிருந்தேன். பௌர்ணமிக்கும் பௌர்ணமிக்கும் நடுவே குருதியால் கழுவப்படும் மாய கலயம் இது என்ற உன் குறுஞ்செய்திக்குப் பின் நீ தந்ததை, நாம் செய்ததை யாருக்கும் சொல்ல முடியாது. மேலும் மனிதர்கள் அதை நம்ப மாட்டார்கள். ம், கதையோ பெரிது, வலியும் தான். ஆனால் இங்கோ விடுவதாய் இல்லை. அலைபேசியில் மின்மம் தீர்ந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாய் அழைப்பாய்தானே? காலம் உன் கூந்தல்தான் என்று தெரியும். போதும், அதை அள்ளி முடிந்துதான் விடேன். இது கவிஞர் வெய்யில் அவர்களின் ஆக்டோபஸின் காதல் என்ற கவிதை நூலில் உள்ள ஒரு கவிதை. பொதுவாக சுயமான, தன்னிச்சையான மற்றும் அதை போல உள்ள கணக்கிலடங்கா மனித உடல்களின் குரல் குரல்களாக இந்த கவிதை அடிகள் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி பிரவாகத்தில் ஒலிக்கும் குரலாகவும் இது இருக்கிறது.
அதனால்தான் வாட்ஸ்அப் ஒலியை ஊதி அணைத்து விட்டு உறங்க போய்விட்டாய் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமானது இந்த இடத்துல, ஒரு தனி மனித குரல் சமூகத்துல எப்படி பார்வைக்கு உள்ளாக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழும். அதை வந்து அது எப்படின்னா அது எழுந்து கொண்டேதான் இருக்கும். கைப்பையை போல கிடக்கிறது இரவு, அதன் ஜிப்பை திறந்து திறந்து மூடுகிறேன். ஒரு இரவை வந்து நம்ம அவ்வளவு சுலபமா கடந்துட முடியாது. இரவு எல்லாருக்கும் பிடித்தமானது தான். அன்னன்னைக்கு அவரவர்கள் நடந்து கொண்ட அந்த நாட்பொழுதினோட முடிவு தான் இரவு. இன்னைக்கு என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்து மனசுல அசை போட்டுக்கூடிய ஒரு பொழுது அது. ஆனா அது வந்து என்னன்னா மூடி கிடக்கிறது, கைப்பையை போல கிடக்கிறது இரவு. அதன் ஜிப்பை திறந்து திறந்து மூடுறேன் அப்படின்னா அதுக்குள்ளார போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அதுதான் அந்த இடத்துல வந்து ஒரு மனித குரல், ஒரு மனித உடலினுடைய குரல் எல்லாருக்கும் எங்க பொருத்தமா மாறிக்கிறது அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்த வந்து பொருத்தி பார்க்க முடியும். இந்த கலை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ந்தேர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய இலக்கிய வெளிப்பாடுகள் ஆஹ் மேற்கத்திய தாக்கத்திலிருந்து உருவாகினங்கிற ஒரு செய்தியும் நம்ம அறிந்திருப்போம் அனைவரும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு காலம், கலை, படைப்பு இப்படின்னு இந்த ஒரு நிரல் படுத்தினோம்னா கவிதை ஒரு அழகியலாக ஒரு உணர்வு ஏற்றமா நமக்குள்ளார மாறிக்கிறது. அதை வந்து மொழியினுடைய செயல்பாடு தான் செய்கிறது. மொழியை படைப்பாளர்கள் தங்கள் கைக்குள்ளார கொண்டுட்டு வந்து அதை மொழியில சொல்றாங்க. அதை நம்ம உடல்கள் வழியாக வெளிப்படுத்துறோம். ஏன்னா அர்த்தமின்மையை பொருள் கொள்வது போல அப்படிங்கிறாங்க. அர்த்தம் இந்த வாழ்க்கையில நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது அர்த்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இப்போ அர்த்தமின்மையை பொருள் கொள்வது போலன்னா அதை நம்ம அந்த அதை எடுத்துப்போம் அந்த இடத்துலன்னா எடுத்துக்க மாட்டோம். ஏதோ ஒரு தேவைக்காக அர்த்தத்துக்காக தான் நம்மளுடைய வாழ்வை ஆஹ் ஒப்பு கொடுத்துருக்குறோம். அந்த அப்ப வந்து அதை வந்து நம்ம அர்த்தமின்மையா இல்லாததை செய்ய மாட்டோம். அதை வந்து இப்போ ஒரு ஆணு பெண் உடல், இந்த ரெண்டு உடலுக்கும் எப்படி சொல்றாங்கன்னா, அர்த்தமின்மையை பொருள் கொள்வது போல சலிப்பான ஒரு வழிபாட்டு சடங்கை போல. இங்க வந்து சமூகத்தினுடைய இயல்பான உணர்தலை பெறுவதற்கான ஒரு கூறு தான் ஒரு கலையா இருக்குது. இங்க இந்த இடத்துல வந்து ஏன் அந்த அர்த்தமின்மைக்கு அப்புறம் ஒரு வழிபாட்டு சடங்கு அப்படின்னு சொல்றோம்னா, நம்ம சமூகமானது ஆதி காலத்திலிருந்தே பண்டை தமிழர்கள் சமகால வழிபாட்டு சடங்குகளை அந்தந்த காலத்துக்கு ஏற்ப செஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்கிறாங்க. அது பெரிய அளவில் உந்துதல் கொடுத்துச்சா, இல்லைன்னா ஒரு தனி மனித உடல்ல அப்படியே அடங்கி கிடந்ததா வெளிப்பட்டுச்சா அப்படிங்கிறது நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு தூய்மையான காதலையும் வீரத்தையும் பெருசு பெரிதாக அவர்கள் கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியை பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள்ங்கிற நூலில் ஆக்கா பெருமாள் ஐயா வந்து நமக்கு தெரிவிக்கிறாங்க. இப்போ இன்னும் தெய்வங்கள், சமூக மரபுகள், பண்பாட்டு அசைவுகள் இது எல்லாமே வந்து நாட்டார் வழக்காட்சியர் இந்த வரியை வந்து நம்ம அந்த அதோட தான் நம்ம பொருத்தி பார்க்க முடியும். தோப்பா ஐயாவும் அதை சொல்லுவாங்க. விழாக்களும் அது வந்து எப்படி நேர்த்தி கடன் செலுத்துறாங்க, எப்படி வந்து ஒரு சமூகத்துல அது ஒரு வழிபாட்டு சடங்கு தன்னை நிலைநிறுத்திக்கிட்டது அப்படிங்கிறதெல்லாம், சிறு தெய்வ வழிபாடு, திருவிழாக்கள் அது என்ன மாதிரி இருந்ததுங்கிற ஒரு செய்தியெல்லாம் நம்ம நம்ம எல்லாரும் நம்ம அதெல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய ஒன்று தான். அதுக்காக தான் முதல் வரியை பார்த்தோம்னா அர்த்தமின்மையை பொருள் கொள்வது போலன்னு சொல்லிட்டு சலிப்பான ஒரு வழிபாட்டு சடங்கை போல அது எங்க வந்து மனித உடல்களுக்கு உத்வேகமாகுது, சலிப்பை தருது அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தை பொறுத்தது தான். அப்புறம் மயக்கமூட்டும் பாலுந்து விளையாட்டை போல. இப்போ இங்கே ஆண் பெண் உடல்களுக்கு எது தேவையாக இருக்கிறது? இது இது வந்து மொத்தமுமான உடல்களினுடைய ஒரு உணர்தல் அப்படிங்கிறது தான். வெய்யில் அவர்கள் கொஞ்சம் மனது வையுங்கள் தோழர் ஃப்ராய்டு அந்த நூலில் சொல்லியிருப்பாங்க, இரு வீட்டையும் இணைக்கின்றன மின் கம்பிகள் யாமை யாழின் நரம்புகளோ அப்படின்னு நம்மகிட்டே ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. இப்போ இங்கே ஆண் பெண் உறவுகளுக்கான தீர்வு என்னவா இருக்குது? மயக்கமூட்டும் ஒரு பாலுந்து விளையாட்டு. அங்கே வந்து அர்த்தமின்மை சொல்லிட்டாங்க, சளிப்பூட்டும் சொல்றாங்க. ஆனால் இங்கே வந் இந்த வரியில மயக்கமூட்டுங்கிற ஒரு வரியை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மனப்பிறழ்வின் இதழ்களை வலிந்து திறப்பது போல, பேச நினைவு இல்லாம போன இதழ்களை வந்து நம்ம திறந்து என்ன பேசுற முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. வலிந்து திறப்பதை போல நீ இன்றி செய்வதற்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அங்க நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஆஹ் அந்த ஒரு பெண் உடல் இல்லாம இல்ல விரும்பக்கூடிய ஒரு ஆண் உடல் இல்லாம எதுவுமே செய்யறதுக்கு இல்லை. அப்புறம் பாருங்களேன், ரொம்ப ஒரு அழகான அடி வந்து நேசத்தின் மின் அலைகள் ரீங்கரிக்கின்றன எங்கும். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் பிடித்தமானது ஒரு அன்பை செலுத்துதல். அந்த ஒரு நேசம், ஒரு பிரியம், அது வந்து எங்க பார்த்தாலும் அப்படியே வியாபித்து பரவிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிர்வுனே நம்ம சொல்ல முடியும். அது அந்த வரி ரொம்ப, அந்த அடி ரொம்ப அழகா இருக்குது. அப் அதுக்கு அடுத்து சொல்றாங்க, மெய்நிகர் உலகின் சாளரங்கள் கலிமர்மம் போன்றவை அல்லவா. இதை நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கு எல்லாமே சரியா தோணும். அந்த அதுக்குள்ளார என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. சம்மந்தப்பட்ட இரு உடல்களுக்கு மட்டும்தான் தெரியும். இல்லை ஒரு தனி மனித உடலோ இல்லை கூட்டு மனித உடல்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சம்பவமா பல சம்பவங்களா, அது எப்படி நின்று போயிருக்குதா, தொடர்ந்து இருக்குதா, இது எல்லாமே அங்க வந்து ஒரு களி மர்மம் தான். அந்த ரெண்டு வார்த்தை சொல்றாங்க, களி மர்மம். களிங்கிறது இந்த இடத்துல மகிழ்ச்சி, உவகை அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். இப்போ மனசுல மகிழ்வை தரக்கூடிய ஒரு மர்மம் நிறைந்த ஒரு ஒரு விஷயமாகத்தான் அது இருக்கும். ஆஹ் ஏன்னா இங்க வந்து மறைச்சு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே வெளிப்படைந்தான். உம் இங்கு செய்யக்கூடிய ஒரு நம்ம வந்து ஒரு களவுங்கிற ஒரு வார்த்தையை சொல்றோம் சொல் சொல்றோம் பொதுவா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். களவு கற்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த களவுங்கிறது இந்த இடத்துக்கு அது சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஆதி காலத்துல இருந்து மனித உடல்கள்ல குற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்குது. குற்றம் இல்லாத எதுவுமே இல்லை. ஒரு படைப்பாளர்கள் வந்து அதை அப்புறப்படுத்துறதுக்காக தான் அந்த கலை படைப்பை தர்றாங்க. ஆனா குற்றத்தை தாண்டி நம்ம செய்யக்கூடியது எதுவும் இல்லை. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வழியை தான் படைப்புகள் செய்கின்றன. கவிஞர் வெய்யில் அவர்கள் இப்போ சமீபத்துல ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க, குற்றத்தை ஆராய்வது கலையின் ஆகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. மனிதனுக்குள் குற்ற உணர்வெனும் திரவத்தை சுரக்கச் செய்து அவ்வகையில் என் கவிதைகள் குற்றங்களை நோக்கி புன்னகைப்பவையாக இருக்கின்றன. குற்ற தடயங்களைப் போல வசீகரமான தீவிரமான இதயத்தை அதிரச் செய்கிற ஒரு விஷயம் இருக்கிறதா சொல்லுங்கள். இந்த இந்த வரிகளை இந்த செய்தியை நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு வந்து நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குற்றத்தை ஆராய்வது தான் கலையினுடைய மிகப்பெரிய சாதனைகள்ல நம்ம ஒன்று அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில குற்றத்தை நோக்கி இந்த க என்னுடைய கவிதை அடி அடிகள் புன்னகை செய்பவையாக இருக்கின்றனன்னு சொல்றாங்க. அதற்காகவே என் வாழ்வை மொழியிடம் மகிழ்வோடு தின்னு கொடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்ப தின்னு கொடுக்கிற போது பசி தீர தீர நம்ம என்ன செய்ய முடியும்? கவிதைகளை உருவாக்குவதும் அவங்களுடைய மொழிக்கான வேலையாகவும் இருக்கின்றது. இப்ப இங்க வந்து காலத்துக்கு என்ன வேலை, இந்த குற்றம், கலை, படைப்பு, மொழியோட செயல்பாடு, இதையெல்லாம் தாண்டி என்ன இருக்குது அப்படின்னா தான் இந்த கலிமர்மம் பூண்டவை அல்லவான்னு கேட்குறாங்கல்ல, அதுலேருந்து அதன் வழியே தான் உன் கருப்பையை கண்டடைந்தேன். இவ்வளவு ஒரு தீர்க்கமான ஒரு தீர்க்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய, இது இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அடி இது. கருப்பைக்குள்ளதான் போயிட்டு வெளியில வருது. அது அதன் வழி வழியே தான். அது களவாகவும் இருந்தாலும் இல்லை நடைமுறையில் சாத்தியப்பட்டாலும் என்னவாக இருந்தாலும் அந்த இடத்துல அது வந்து கருப்பைக்குள்ளார போயிட்டு அங் அங்கிருந்து வெளியில வர்றாங்க. அங்கிருந்து தான் பிசாசுகளிடம் ரத்தத்தின் மொழியை கற்கிறேன் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. நான் மொழி என்பதே ரத்தம் குடிக்கும் ஒரு உயிர் அப்படிங்கிறதும் கவிஞர் வெய்யில் அவர்களினுடைய ஒரு அடிதாங்கிறத நம்ம இங்க சொல்ல விரும்புகின்றேன். அப்புறம் ஒரே ஒரு கவிதை, உன் அந்தரங்கத்தில் நீ விரும்பி பொறித்து கொள்ளும்படியாக ஒரு கவிதை போதும், ஒரு கவிதை அடிகள் போதும். நம்ம வந்து இந்த மனித உடல்களுக்கு ஏதோ ஒன்று தேவையாக இருக்கின்றது. ஒரு வார்த்தை கூட நம்ம இந்த சலிப்புற்ற வாழ்வை கடப்பதற்கு போதுமானதாக இருக்கின்றது. பிறகெனக்கு இங்க என்ன வேலை? நான் அப்புறமும் அதை தாண்டி ஏன் இங்க இருக்கிறேன்னா காத்திருக்கிறேன். ஒரு அழைப்பு, அது எங்கிருந்தும் வரலாம். வீழ்வதற்கு முன்பாக ஒரு நட்சத்திரம் கொஞ்சம் பேச விரும்பலாம். அது அது உண்மைதானே. அது நம்ம இப்ப வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. எல்லாத்துலேருந்தும் ஒரு தொடக்கமானது வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படித்தான் என்னுள் நீ வந்தாய். ரெண்டாவது தடவையா இந்த சலிப்புற்ற வார்த்தையை சொல்றாங்க. நானும் இதயங்களை காதலித்து சலிப்புற்றிருந்தேன். ஒரு விதமா நம்ம அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை வந்து அவங்க ஏத்துக்கலாம், நிராகரிக்கலாம். இல்ல ஆஹ் அந்த நேர்காணல்லே சொல்லுவாங்க, காதல்ங்கிறதே எனக்கு ஒரு உடன்பாடு எடுத்துக்கோ ஏற்றுக்கொள்ள முடியல அப்படிங்கிறதும் கூட சொல்லியிருப்பாங்க. இங்க ஒரு இந்த கவிதை வந்து இது விருப்பத்துக்கானதா, இல்லை விருப்பத்தை நிராகரிப்பதா, இல்லை பொதுவான, என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லா மனித உடல்களுக்கும் பொருத்தமானதாக தான் இந்த கவிதை அடிகள் இருக்கிறது. அதனால்தான் இதயங்களை காதலித்து சலிப்புற்றிருந்தேன். காதல்ங்கிறது ஒருத்தரோட நின்று போறது கிடையாது. உம் பௌர்ணமிக்கும் பௌர்ணமிக்கும் நடுவே குருதியால் கழுவப்படும் மாய கலயம் அது அப்படிங்கிற ஒரு செய்திக்கு பின்னாடி நீ தந்ததை நாம் செய்ததை யாருக்கும் சொல்ல முடியாது. அங்க வந்து நீ என்றிருக்கக்கூடிய ஒருமை வந்து நாம் அப்படிங்கிறதா மாறிக்குது. மே மேலும் அது அடுத்தவங்களுக்கு தெரியணுங்கிற அவசியமும் இல்லை, இது அடுத்தவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமும் கிடையாது. அதை அவர்கள் நம்பவும் மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். கதைக்கான சூழல், கதை சொல்லி கேட்ட மனித உடல்களாகத்தான் நாம் இந்த வாழ்வை கடந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கதையோ பெரிது வலியும்தான் என்று சொல்றாங்க. கதை தான் நம்ம தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் கதையோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க ஒரு விடிவுங்கிறது வரணும் இல்ல, ஆனா விடியல அப்படின்னு சொல்றாங்க. அலைபேசியில மின்மம் தீர்ந்து கொண்டிருக்கிறது, சீக்கிரமாய் அழைப்பாய் தானே. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது நம்ம காலத்துக்கிட்ட எல்லாத்தையுமே கொடுத்துடுறோம். காலம் பார்த்துக்கும், காலம் செஞ்சுக்கும் அப்படின்னா காலம் அது காலம் பாட்டு இருக்குது. அதற்கான செயல்பாடுகளை நாம் தான் வந்து நம் மனித உடல்களின் வழியாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இங்கு வந்து மொழி என்னவாக இருக்கிறது, மொழியினுடைய அர்த்தம் வந்து அதனுடைய எல்லைகளை உடைச்சுக்கிட்டு தான் வெளிவருது. நம்மளுடைய மனித உடல்களின் ஒரு வெளிப்பாடு தான் மொழி. அது வந்து ஒரு அழகியல் செயல்பாடு அந்தந்த இடத்துக்கு பொருத்திக்கிறது பொருத்துகிறது.
அதுவும் இல்லாம நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது, ஒரு உரையாடலை தருகிறது. அதை வந்து நம்ம வெவ்வேறு வகைமைகள்ல நம்ம இலக்கியத்தின் வகைமை வகைமைகளா பார்க்கிறோம். இங்க வந்து உணர்ச்சி அப்படிங்கிறதும் உணர்வு ஏற்றம் அப்படிங்கிறதும் உணர்வை நாம் மனித உடல்களுக்குள்ளார ஆக்கி கொள்ளுதல், உணர்வாக்கி கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இப்போ ஒரு கலைக்கான வேலை என்ன அப்படின்னா, அது கலை அந்த வேலையை காலத்துக்கிட்ட கொடுத்துருதா? சமூகத்தின் இயல்பான ஒரு மொழின்னு இருக்குது இல்லையா, அது மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க. இந்த மனித உடல்கள் கூட்டம் கூட்டமா எல்லா இடத்துலயும் மனித திரள்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான ஒரு கோருதல் என்ன, மனித உடல்களின் கோருதல் என்னன்னா, கால் கலையும் இலக்கியமும் வந்து ஒரு காலம் தாண்டியதாக உம் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, காலம் உன் கூந்தல் தான் என்று தெரியும், போதும் அதை அள்ளி முடிந்துதான் விடேன். இங்க வந்து கூந்தலை நம்ம எடுத்து கட்டிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அது போல் எடுத்தும் நம்ம வந்து முடிச்சுக்கிட்டு நமக்கான வேலைகளை நாம் ஆஹ் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா இங்க வந்து வாழ்வதற்கான ஒரு சூழலுக்கு நம்ம வந்துட்டோம். அதை வந்து சீக்கிரமா அள்ளி முடிஞ்சுக்கிட்டு நமக்கான வேலைகளை செய்து கொண்டு ஆஹ் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கடைசி மூன்று நிறைவான மூன்று அடிகள் வந்து இந்த கவிதையினுடைய மொத்த சாரம் அத்தனையும் வந்து உள்ளடக்கியதாக இருக்கின்றது. ஒரு இதை வெளிப்படுத்தக்கூடிய பாங்கு இருக்கு இல்லையா, இதை ஒருத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, இது வந்து வாசிக்க வாசிக்க எப்படி வந்து பரந்துபட்ட ஒரு பொருளை தருகிறது அப்படிங்கிறது இந்த மூன்று வரிகள் அடிகள் வந்து நமக்கு முக்கியமா சொல்லிட்டு சொல்லிவிடுகிறதுன்னு நான் உணர்கின்றேன். காலம் உன் கூந்தல் தான் என்று தெரியும், போதும் அதை அள்ளி முடிந்துதான் விடேன் சொல்லி ரொம்ப எளிமையா, ஏன்னா எளிமை தானே இங்க தேவை. இங்க வந்து இந்த எல்லா மனித உடல்களுக்கும் எளிமைதான் தேவை. அதை வந்து இந்த அடிகள் வந்து எளிமைப்படுத்தி தருகிறது. நாம் வாழ்கின்ற வாழ்க்கையையும் நம்முடைய தேவைகளையும் நம்மளுடைய அர்த்தமின்மையை பொருள் கொள்வதாக மாற்றிக்கொள்வதாக நாம் எடுத்துக்கிறது எல்லாத்தையும் இதுதான், இது இவ்வளவுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லி செல்வதாக இதை நான் உணர்கின்றேன். கவிஞர் வெய்யில் அவர்கள் இந்த கவிதையின் வழியாக நிறைய மனித உடல்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியும் அதுதான் என்பது நிச்சலனமாகின்றது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.